செத்து போகாத மனுஷனை செத்து போயிட்டாருன்னு செய்தி போட்டாங்களாம். அடுத்த நாள் வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. எப்படின்னா, இன்னார் இறந்து விட்டார் என்று செய்தி வெளியிட்டிருந்தோம், அவர் இறக்கவில்லை என்பதை வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரே நாளில் அம்பானி ஆவது எப்படி? தன்னம்பிக்கைங்கிற பேரில் போட்டு படுத்துறாங்க. இப்படித்தான் அம்பானி ஒரு நாள் பெட்ரோல் பங்கிலே பெட்ரோல் பிடித்து கொண்டிருந்தார். உடனே அவர் கனவு கண்டார். அடுத்த நாளே அம்பானி ஆகிவிட்டார். இதை படிச்சுட்டு பாவம் பெட்ரோல் பங்கில் வேலை பார்க்குற பையன் கனவு கண்டுக்கிட்டே பெட்ரோலை கீழே விட்டுறான், இருக்கிற வேலையும் போயிடுது. உண்மையில் தீக்கதிர்க்கும் விடுதலைக்கும் கூட சில சமயங்களிலே உரசல்கள் வந்ததுண்டு. செய்கூலி இருந்ததே தவிர சேதாரம் ஒருபோதும் இருந்தது இல்லை. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான மாலை நேரத்து வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு முறை குமுதம் அரசு கேள்வி பதில் என்று வரும், நீங்கள் படித்திருப்பீர்கள். அதிலே ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. எது கடினம், கட்சி நடத்துவதா பத்திரிகை நடத்துவதா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்ட பொழுது அரசு பதில் சொல்லியிருந்தார், கட்சி பத்திரிகை நடத்துவது கஷ்டம் என்று சொல்லியிருந்தார். கட்சியை தனியாக நடத்திவிடலாம், பத்திரிகையை தனியாக நடத்திவிடலாம், ஒரு கட்சி பத்திரிகையை நடத்துவது ரொம்ப கடினம். ஒரு கட்சி பத்திரிகையை நடத்துவதே கடினம் என்றால் அதிகாரத்திற்கு ஒருபோதும் வரமாட்டோம் என்று சபதம் செய்துவிட்டு இருக்கிற ஒரு இயக்கத்தினுடைய ஏட்டுக்கு ஆசிரியராக இருப்பது என்பதும், ஜோதிடங்களையும் ஆபாச படங்களையும் வெளியிட மாட்டோம் என்று சபதம் செய்திருக்கிற ஒரு ஏட்டின் ஆசிரியராகவும், பெரிய விளம்பர பின்னணிகள் வர வாய்ப்பில்லை என்கிற ஒரு ஏட்டின் ஆசிரியராக 60 ஆண்டுகள் ஐயா அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது ஒன்றும் சாதாரணமான விஷயம் அல்ல. உண்மையில் பத்திரிகை ஆசிரியர் பணியில் ஐயா அவர்களுடைய அந்த பத்திரிகை அனுபவமும் என்னுடைய வயதும் ஒன்று. ஆனால் என்னுடைய குறுகிய கால அனுபவத்தில் நான் சொல்வேன், ஒரு பத்திரிகைக்கு ஆசிரியராக இருப்பது என்பது எண்ணெய் செக்கிலே கொண்டு போய் தலையை விடுவதை போன்றது. ஏனென்றால் பத்திரிகையிலே யார் தவறு செய்தாலும் அது ஆசிரியர் தலையிலே தான் விழும். இன்னும் சொல்லப்போனால், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடம் வாருங்கள் என்று விவிலியத்திலே ஒரு வார்த்தை உண்டு. ஆனால் இந்த உலகத்திலேயே அதிகமாக வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் பத்திரிகையினுடைய ஆசிரியர்கள் தான். ஏனென்றால் ஒரு தவறான செய்தி யார் எழுதியிருந்தாலும் கூட அடுத்த நாள் இப்படி தவறுதலாக வந்துவிட்டது, தவறுக்கு வருந்துகிறோம். பத்திரிகை உலகத்தில் கூட வேடிக்கையாக சொல்வதுண்டு. ஏன்னா இப்போ பத்திரிகைகள் வந்து ரொம்ப வேக வேகமாக செய்தி தரதில் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அந்த ஆர்வத்தில் ஒருத்தர் செத்து போகாத மனுஷனை செத்து போயிட்டாருன்னு செய்தி போட்டாங்களாம். அடுத்த நாள் ஒரு ஃபோனை போட்டு கச்சா புச்சான்னு கத்தியிருக்கிறார். அடுத்த நாள் வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. எப்படின்னா, இன்னார் இறந்து விட்டார் என்று செய்தி வெளியிட்டிருந்தோம், அவர் இறக்கவில்லை என்பதை வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம் என்றெல்லாம் வருத்தம் தெரிவிக்கிற மரபு பத்திரிகையிலே உண்டு.
இங்கே உண்மையிலேயே பெரியார் என்கிற பேரன் பேர் உருவம் இன்னமும் எதிரிகளை அச்சுறுத்தி கொண்டே இருக்கிறார். திருவரங்கத்திலே பள்ளிகொண்ட பெருமாள் படுத்திருக்கிறார். அதிலே கூட சொல்கிறார்கள் புராணிகர்கள், அவள் புரண்டு படுத்தால் உலகமே அழிந்துவிடும். எனக்கு இருக்கிற கவலை தூக்க கலக்கத்தில் எங்கேயாவது புரண்டு கிரண்டு படுத்துவிடக்கூடாதே என்பதுதான். அவ்வளவு பெரிய ராஜகோபுரம் அவர்களுடைய கண்ணுக்கு தெரியவில்லை. திருவரங்கத்துக்கு இப்போ அந்த திருச்சிக்கு எங்கேருந்து பார்த்தாலும் திருவரங்கத்தினுடைய ராஜகோபுரம் தெரியும். அதன் எதிரே ரொம்ப அடக்கமாக ஐயா பெரியார் அமர்ந்திருக்கிறார். ஆனால் எதிரிகளுக்கு ராஜகோபுரம் கண்ணுக்கு தெரியவே இல்லை. எதுவுமே செய்யாமல் அடக்கமாக படுத்திருப்பதை பார்த்து கொண்டிருப்பவரை இவர்களால் சகித்து கொள்ளவே முடியவில்லை என்றால், அதிலும் ஒரு ஸ்டெண்டு மாஸ்டர் அளவுக்கு அதிகமாக பொங்கி இருக்கிறார். அவர் சினிமா ஸ்டெண்டு மாஸ்டர், எதிரில் உட்கார்ந்திருக்கிறவர் ரியல் ஸ்டெண்டு மாஸ்டர். அவர் சந்திக்காத போர்க்களங்களா, அவர் நடத்தாத படைவரிசையா, டிஷ்யூம் சென்ற மாட்டார்ல. அவர் சனாதனத்துக்கு எதிராக வாழ்க்கை முழுவதும் சமர் புரிந்த ஒரு பேர் உருவம் அங்கே அமர்ந்திருக்கிறது. எதிரிகளை அச்சுறுத்தி கொண்டே இருக்கிறார். அதே போல் இங்கே நம்முடைய கவிஞர் பேசுகிற பொழுது சொன்னார்கள், அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே படித்து முடித்துவிட்டு வழக்கறிஞர் தொழிலை முடித்துவிட்டு கடலூரிலே அப்போதுதான் தொழிலை துவங்குகிறார். ஐயாவிடமிருந்து அழைப்பு வருகிறது. அதிலும் விடுதலையை நடத்தலாமா வேண்டாமா என்கிற பொழுது நீங்கள் பொறுப்பேற்பதாக இருந்தால் நடத்துகிறேன் என்று சொல்கிறார். நீங்கள் இந்த புராணத்திலலாம் சொல்லுவாங்க, சகலம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படிம்பாங்க, எல்லாம் கிருஷ்ணனுக்கே அப்படின்னு. அப்படி சொல்கிறவங்க புளியோதரை போட்டால் கியூவில் போய் நிற்பாங்கங்கிறது வேறு விஷயம். ஆனால் உண்மையில் சகலம் பெரியார்ப்பணம் என்று தொண்டரமாக தன்னை அர்ப்பணித்து கொண்ட ஐயாவுக்கு ஒரு தர்ம சங்கடம் வருகிறது. வழக்கறிஞராக இருப்பதா அல்லது விடுதலையினுடைய ஆசிரியராக பொறுப்பேற்பதா? ஒரு பகுதி நேர பணி செய்கிறேன் என்பதை ஐயா ஏற்கவில்லை. அதை சொன்னார்கள். நான் ஏதோ சில பக்கங்களை படித்துவிட்டு இந்த வரலாற்றை சொல்லவில்லை. ஐயாவின் அடிச்சுவட்டில் என்று ஆசிரியர் எழுதியிருக்கிற 7 தொகுதிகளையும் படித்துவிட்டு அது ஒரு பெரிய பெரிய புராணம் மாதிரியே சொல்லலாம். நீங்கள் உண்மையிலே இது ஒரு பெரிய புராணம் தான். ஏன்னா பெரிய புராணமே தொண்டர்களுடைய பெருமையை சொல்லத்தான் சொல்லப்பட்டது என்கிறார்கள். இது பெரியார் புராணம். பெரியார் புராணத்திலே பார்த்தீங்கன்னா கடைசியாக அந்த தொழில் ஆசிரியருக்கு வருகிறார். நினைத்து பார்க்கிறேன், அன்றைக்கு நம்முடைய மரியாதைக்குரிய ஆசிரியர் அவர்கள் கருப்பு அங்கியை அணிந்து கொண்டு நீதிமன்றத்துக்கு சென்றிருந்தால் இருக்கிற சட்டங்களை வைத்து அதற்கு விளக்கங்கள் கொடுத்து ஒரு சமூக நீதியினுடைய வழக்கறிஞராக இருந்திருப்பார். ஆனால் கருப்பு சட்டையை அணிந்து கொண்டு பெரியாருடைய ஏட்டுக்கு ஆசிரியராக பொறுப்பேற்றால் சட்டத்திற்கு விளக்கம் சொல்பவராக அல்ல, இடஒதுக்கீட்டை பாதுகாக்கிற உள்ளிட்ட சட்டங்களை உருவாக்குகிற இடத்தில் ஒரு கருப்பு சட்டை போர் வீரராக தன்னுடைய வாழ்க்கையை தகவமைத்துக் கொண்டதுதான் மிகப்பெரிய சிறப்பு.
எத்தனை தலையங்கங்கள், எத்தனை அறிக்கைகள். எங்களை போன்ற பத்திரிகையாளர்களுக்கு இடஒதுக்கீடு குறித்து ஏதாவது சந்தேகம் வருமேயானால் நாங்கள் கூகுளில் போய் தேட மாட்டோம், விடுதலையில் போய் தான் தேடுவோம். நிச்சயமாக விரிவானது ஒரு அறிக்கை வந்திருக்கும். அதில் அவ்வளவு துல்லியமாக ஐயா அவர்கள் விவரங்களை எடுத்து வைத்திருப்பார்கள். இன்னும் பார்த்தீங்கன்னா, அதுவும் பெரியார் போன்ற ஒரு தலைவரிடம் தொண்டராக இருப்பது ஐயாவே சொல்லுகிறார். ஆசிரியர் சொல்கிறாரு, சில சமயங்களில் தலையங்கம் வருகிற பொழுது பெரியார் அடுத்த நாள் இந்த கருத்துக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை என்று மறுத்து விடுவார். அப்படியெல்லாம் கூட ஐயாவுக்கு முன்னாலே நடந்திருக்கிறது. ஆனால் ஒரு முறை கூட இவர் எழுதிய தலையங்கத்தை என்னுடைய கருத்து இல்லை என்று பெரியார் ஒருபோதும் மறுத்ததில்லை என்பதுதான் இந்த ஆசிரியருக்கு இருக்கிற. ஏனென்றால் அவர் என்ன நினைக்கிறாரோ, இன்றைக்கு இருக்கிற தொழில்நுட்ப வசதிகள் அன்றைக்கு இல்லை. நம்முடைய ஆசிரியர் சொல்கிறார், ஒரு போஸ்ட் கார்டு எழுதி போடுவார், நாளைக்கு இதை பற்றி தலையங்கம் எழுதுங்கள். நான் என்ன நினைத்திருந்தோனோ அதைத்தான் பெரியாருடைய அந்த அஞ்சலும் தெரிவிக்கும். ஒரே மாதிரி சிந்திக்கிற போதுதான் இதெல்லாம் சாத்தியமாகும். இன்னும் சொல்லப்போனால், ஒரு வழக்கறிஞராக நம்முடைய ஆசிரியர் சென்றிருந்தால் கூட ஒரு சிறந்த வழக்கறிஞராக வந்திருப்பார். ஆனால் பெரிய அளவுக்கு சம்பாதிச்சிருக்க முடியுமா எனக்கு தெரியலை. ஏன்னா மரியாதைக்குரிய ஐயாவுடைய மலரில் சாமிதுரை ஐயா ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க. இருவரும் கடலூரில் வழக்கறிஞராக இருந்திருக்கிறாங்க. அவர் ஒரு வழக்கை நடத்தி ஜெயிச்சிடுறாரு. அது கடலூர் செஷன்ஸ் கோர்ட்டுக்கு மேல்முறையீட்டுக்கு வருது. அந்த வழக்கில் நீங்கள் ஆஜராக வேண்டும் என்று நம்முடைய ஐயா வீரமணி அவர்களை கேட்டுக்கொள்கிறார். அவரும் வழக்கு விவரங்களை பார்க்கிறாரு. அந்த வாதியை சந்திக்கிறாரு. அது ஒரு பங்காளிகளுக்குள்ள மாடு பிடிக்கிற சண்டை. இவர் கேட்குறாரு, இந்த மாட்டை அவர் கவர்ந்து கொண்டு போயிட்டார் என்பதுதான் வழக்கு. இளம் வழக்கறிஞர் ஐயா கேட்டிருக்காங்க, அந்த மாடு உண்மையிலேயே உன்னது தானா? அவன் வந்து பாவம் BJP இல்லைன்னு நினைக்கிறேன், உண்மையை சொல்லிட்டான். இல்லைங்கய்யா, என் மாடு இல்லைங்கய்யா. அவர் வந்து சாமர்த்தியமாக வாதாடி அது என் மாடு தான் சொல்லிட்டாருங்கய்யா, நீங்களும் அதே மாதிரி வாதாடுங்கய்யான்னு. இவர் கேஸ் கேட்ட திருப்பி கொடுத்துட்டார். நீ அவனே மாடு இல்லைன்ட்டான், நீ இந்த மாதிரி பொய் கேஸெல்லாம் நான் நடத்த முடியாதியா அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு வழக்கறிஞருக்கு நீங்கள் நடிகவேல் எம்.ஆர். ராதா அவர்கள் சொல்வார்கள், என்னையா பெரிய நீதிபதி, நேற்று வரைக்கும் புழுகிட்டு இருந்த வக்கீல் தானே அன்றைக்கி நீதிபதியாக இருக்கான் அப்படின்னு. யாரை நினச்சி சொன்னாரோ நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு வழக்கை நடத்துகிற பொழுது கூட அதில் ஒரு நேர்மை இருக்க வேண்டும் என்று நினைத்தவர். சொல்லிக்கொண்டே போகலாம். ஐயா அவர்களுடைய திருமணத்தை திருச்சியிலே தந்தை பெரியார் அவர்கள் நடத்திய பேரழகு. எம்.ஆர். ராதா பேசுகிற பொழுது, இப்போ நாங்கள்லாம் என்ன நகைச்சுவையாக பேசுகிறோம், அவர் சொல்லியிருக்கிறார், ஐயா இந்த திருமணத்தை நான் கொஞ்சம் தாராளமாக நடத்திட்டேன். நடிகவேல் பேசும் பொழுது சொல்கிறாரு, நான் கூட ஐயா தாராளமாக நடத்திட்டாருன்னு சொன்ன உடனே சாப்பாடு கீப்பாடு போற்றுவாரோன்னு நினச்சேன், நான் அப்படியெல்லாம் இல்லை, அவங்கவுங்க வீட்டில் சாப்பிட்டு வாங்கன்னு சொல்லிட்டார்.
அதே போல் இதே விடுதலையினுடைய அச்சகத்திலே ஒரு நாள் ஒரு புதிய விக்டோரியான்னு ஒரு புதிய எந்திரம் வருகிறது. இங்கே விடுதலையினுடைய சிறப்பு என்ன தெரியுமா? அறிவியலோடு இணைந்து நடப்பது தான். உண்மையிலேயே நம்ம எத்தனையோ பத்திரிகைகள் இருக்குது. முதன் முதலாக இணையத்திலே அச்சேற்றப்பட்ட பத்திரிகை என்பதுதான் விடுதலைக்கு இருக்கிற மிகப்பெரிய சிறப்பு. அப்படி அச்சகம் மாறிக்கொண்டே வருகிற பொழுது விக்டோரியா என்கிற எந்திரம் நிறுவப்படுகிறது. அதை தொடர்ந்து ஒரு தேநீர் விருந்து, தடபுடலான தேநீர் விருந்து. பெரியாருக்கே சந்தேகம், எவ்வளவு செலவாயிருக்கும்னு தெரியலையே. அம்மாட்ட கேட்டிருக்காங்க, மணி அம்மாட்ட, எப்படி வீரமணி இவ்வளவு செலவு பண்ணி நடத்துகிறாரு? அப்போ தான் அம்மா ரகசியத்தை சொல்லியிருக்காங்க. நேற்று ஒரு பிறந்த நாள் விருந்து நடந்தது, அதில் மிந்திய இனிப்புகளையும் காரத்தையும் கொண்டு தான் இன்றைய நிகழ்ச்சி மிகச் சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். ஏன் சொல்கிறேன்னா, இந்த பத்திரிகையில் வருகிற செய்திகள், பொதுவாக ஒரு பத்திரிகையை நடத்துகிற பொழுது நிறைய செய்திகள் கிடைக்கும். ஆனால் ஒரு பகுத்தறிவு கண்ணோட்டத்தை வைத்து ஒரு பத்திரிகை நடத்துகிற பொழுது செய்திகள் குறைவாகத்தான் இருக்கும். பெண்களை இழிவுபடுத்தாமல், மூட நம்பிக்கையை வளர்க்காமல். விடுதலைக்கு இருக்கிற சிறப்பு என்னவென்றால், உலகத்திலே மூட நம்பிக்கைக்கு எதிராக அறிவியலுக்கு ஆதரவாக ஒரு செய்தி வந்துவிடுமானால் உடனடியாக அது தமிழ் வாசகர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற ஒரு மிகப்பெரிய வாகனமாக விடுதலை திகழ்ந்திருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. உண்மையில் இடஒதுக்கீடு காலத்துக்காக அவர் 69% இடஒதுக்கீட்டை பாதுகாப்பதற்காக, அதே போல் இங்கே மரியாதைக்குரிய தோழர் ஓவியா சொன்னார்களே, சேலம் சிறை தியாகிகள் சுட்டு கொல்லப்பட்ட பொழுது கம்யூனிஸ்டுகள் பெரியார் நமக்கென்ன என்று இருந்துவிடவில்லை. மிக கடுமையாக அந்த சிறை படுகொலையை கண்டித்து பெரியார் தலையங்கம் எழுதியிருக்கிறார். அதில் வழக்கமாக சொல்லுவோம், வாயார வாழ்த்துகிறேன், மனதார வாழ்த்துகிறேன். பெரியாருடைய மொழி நடையே 1000 PhDகளுக்கு உரியதுன்னு நான் நினைக்கிறேன். அவர் அதில் பயன்படுத்துகிறாரு. ஆனால் இந்த ஒரு இலட்சியத்திற்காக இறந்த அவர்களை வாயாரவும் மனதாரவும் மூக்காரவும் நான் பாராட்டுகிறேன்கிறார். எனக்கு தெரிஞ்சு யாரும் மூக்காரவும் பாராட்டுகிறேன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த மொழி நடை இருக்கு இல்லையா, அது பெரியாருக்கே உரிய அந்த மொழி நடை. அதுபோல் ஆசிரியருடைய மொழி நடை என்பது சற்று வித்தியாசமானது. இப்போது ஐயா குமரியானந்தன் அவர்களை கௌரவிப்பதற்காக கீழே இறங்கி செல்கிற பொழுது எப்படி அவருடைய தலையங்கத்தின் நடையிலும் தளர்த்தி இருந்ததில்லையோ அதே போல் ஒரு கம்பீரத்தோடு நடந்து சென்றார்கள். ஒரு வழக்குரைஞர் வழக்காடு மன்றத்தில் எடுத்து வைக்கிற வாதங்களைப் போல மிகச் சிறப்பாக தன்னுடைய எழுத்தையும் அமைத்து கொண்டவர். இங்கே சொன்னது போல corona காலத்திலே அவர் முன்வைத்த வாழ்வியல் சிந்தனைகள், ஏன்னா அந்த வாழ்வியல் சிந்தனைகள்ங்கிற பேரில் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் அம்பானி ஆவது எப்படி, இப்படியா, இதுதான் வாழ்வியல் சிந்தனை, தன்னம்பிக்கைங்கிற பேரில் போட்டு படுத்துறாங்க. இப்படித்தான் அம்பானி ஒரு நாள் பெட்ரோல் பங்கிலே பெட்ரோல் பிடித்து கொண்டிருந்தார். உடனே அவர் கனவு கண்டார். அடுத்த நாளே அம்பானி ஆகிவிட்டார். அம்பானி எப்படி அம்பானி ஆனார்? நீங்கள் விடுதலை தலையங்கத்தை படிங்க. நாட்டை ஆள்வது Modi யா இல்லை அம்பானி அதானி கும்பலா என்று இன்றைக்கு வரை விடுதலை சூடு உரையாமல் கேட்டிருக்கிறது.
இதை படிச்சுட்டு பாவம் பெட்ரோல் பங்கில் வேலை பார்க்குற பையன் கனவு கண்டுக்கிட்டே பெட்ரோலை கீழே விட்டுறான், இருக்கிற வேலையும் போயிடுது. அதல்ல தன்னம்பிக்கை. வெள்ளத்தனையே மலர் நீட்டம் என்று வள்ளுவன் பேசிய தன்னம்பிக்கையை விடவா இவர்கள் தன்னம்பிக்கையை ஊட்டிவிடப் போகிறார்கள்? உண்மையிலேயே எவ்வளவு வழக்குகள் அவசர நிலை காலத்திலே, மிசா காலத்திலே ஆசிரியர் அவர்கள் சிறைச்சாலையில் இருக்கிறார்கள். இன்றைய முதல்வர் மரியாதைக்குரிய MKStalin அவர்கள் சிறைக்கு வருகிற பொழுது கடுமையாக தாக்கப்படுகிறார். அவர் மீது விழுந்து பல அடிகளை நம்முடைய ஆசிரியர் வாங்கியிருக்கிறார். உண்மையில் சொல்லப்போனால் அன்றைக்கு தளபதி மீது விழுந்த அடிகளை மட்டுமல்ல, பல சமயங்களில் திமுக மீது விழ வேண்டிய அடிகளையும் சேர்த்து திராவிடர் கழகம் பல சமயங்களிலே வாங்கியிருக்கிறது. ஏனென்றால் அதனுடைய தாய்க்கழகம் என்கிற முறையில், வழிகாட்டுகிற இயக்கம் என்கிற முறையில் உண்மையில் தீக்கதிர்க்கும் விடுதலைக்கும் கூட சில சமயங்களிலே உரசல்கள் வந்ததுண்டு. செய்கூலி இருந்ததே தவிர சேதாரம் ஒருபோதும் இருந்தது இல்லை. எதற்காக சொல்கிறேன்னா, இதே விடுதலையிலே நாங்கள் கொஞ்ச காலம் சென்னைக்கு வந்த புதியில் தீக்கதிர் அடித்துக் கொண்டிருந்தோம். விடுதலைக்கு ஆசிரியருக்கு இருக்கிற நாகரிகம் என்னவென்றால், சில சமயங்களில் அரசியல் மாறுபாடுகள் காரணமாக திராவிடர் கழகத்தை கூட விமர்சிக்க வேண்டியிருக்கும். ஆனால் நாங்கள் ஒப்பந்தம் போட்டிருக்கிறோம், இதை அடித்து தர வேண்டும் என்று. ஒருபோதும் எங்களுக்கு கூட சங்கடமாக இருக்கும். இப்படி பல சமயங்களில் அரசியல் கருத்து வேறுபாடுகள் வருவது இயல்பானது. ஆனால் ஒருபோதும் அப்படி காட்டிக்கொண்டதே இல்லை. நான் நிறைவாக சொல்லுகிறேன், ஒரு உயர்ந்த பண்பாட்டை, நாகரீகத்தை ஒரு 88 ஆண்டு காலம் விடுதலை ஏடு வெளிவந்திருக்கிறது என்று சொன்னால், பெரியாருடைய பேரொளியாக, சுயமரியாதை விதைக்கிற விதையாக ஒரு 60 ஆண்டு காலம் என்னுடைய ஆசிரிய பணியிலே இருந்திருக்கிறார் என்று சொன்னால் அது ஒன்றும் சாதாரணமான விஷயம் அல்ல தோழர்களே. அதுவும் தொழில்நுட்ப வளர்ச்சியெல்லாம் இல்லாத காலத்தில் ஒரு விடுதலை ஏட்டினை, இன்றைக்கு கூட சந்தா, அதில் கூட பெரியார் சந்தா சேர்ப்பு இயக்கம் குறித்து நான் கவனிச்சிருக்கிறேன். திராவிடர் கழக கூட்டங்களிலே ஐயா பேசினாலும் சரி, ஐயா பெரியார் பேசினாலும் சரி, எல்லோரும் பிரசுரங்களை விற்று கொண்டிருப்பார்கள். பெரியார் ஒரு முறை எழுதுகிறார் சந்தா சேர்ப்பு இயக்கம் குறித்து, தோழர்களே, சந்தா சேர்க்க நீங்கள் தயங்க வேண்டாம், வெட்கப்பட வேண்டாம் சொல்லிட்டு சொல்கிறாரு. நம்முடைய மக்களின் மான உணர்ச்சியையும் அறிவு உணர்ச்சியையும் பரீட்சித்து பார்க்க நீங்கள் ஒருபோதும் தயங்க வேண்டாம்ங்கிறார். இது ரொம்ப நுட்பமான வார்த்தைங்க. அவன் விடுதலை சந்தா வாங்கினான்னா அவனுக்கு மான உணர்ச்சி இருக்குன்னு அர்த்தம், இல்லைன்னா இல்லைன்னு அர்த்தம். இதை பரீட்சித்து பார்க்க நீங்கள் ஒருபோதும் தயங்க வேண்டாம். அது விடுதலை போன்ற ஒரு பத்திரிகைக்கு சந்தா சேர்ப்பது, இது போன்ற இயக்கத்திற்கு நிதி சேர்ப்பது என்பது சாதாரணமானதல்ல. நாங்களெல்லாம் கூட உண்டியலை தூக்கி கொண்டு போகிற பொழுது உண்மையில் நடந்த மதுக்கூர் சந்தையில் ஒரு நிகழ்ச்சி, ஒரு உண்மையிலே முதலாளி கடையில் உட்காந்துருக்காரு. ஆனால் நாங்கள் வசூலுக்கு போகிறப்பெல்லாம் உண்டியலை தூக்கிட்டு போனால் முதலாளி இல்லையே, முதலாளி இல்லையேன்னு எழுதி வச்சுட்டு கும்பிட்டார். ஒரு 5 தடவை போயிட்டு 6வது தடவை நானே ஒரு கையை பிடிச்சி சொன்னேன், நாங்கள் படைக்க விரும்புகிற உலகத்தை நீங்கள் தாங்க உண்மையிலேயே படைச்சிருக்கீங்கன்னு. என்னான்னு கேட்டார். நாங்களும் முதலாளிகள் இல்லாத உலகத்தைத்தான் படைக்க விரும்புகிறோம்.
ஆனால் நீங்கள் முதலாளியாக இருந்துக்கிட்டே முதலாளி இல்லை முதலாளி இல்லைன்னு சொல்கிற பார்த்தீங்களா, உங்களுக்கு இருக்கிற பக்குவம் எல்லாருக்கும் வந்துட்டால் எங்களுக்கு வேலை இருக்காதுன்னு சொன்னேன். ஆனால் ஒரு நேர்மறையாக ஓடுகிற ஆற்றிலே நீந்துவது என்பது வேறு. ஆனால் விடுதலையின் 88 ஆண்டு காலமும் அதில் ஆசிரியருடைய 60 ஆண்டு கால எழுத்து பணியும் பேர் உழைப்பும் ஒரு எதிர்நீச்சல் போட்ட வரலாறு என்பதுதான். இன்னும் சொல்லப்போனால் இதற்கு சூட்டப்பட்ட புகழ் மாலைகளை விட வீசப்பட்ட அழுக்குகளும் அவதூறுகளையும் அடியுரமாக்கி இந்த எழுந்து நிற்கிறது என்று சொன்னால் அந்த உணர்வோடு தான் பெரியார் திடலுக்கு வருகிற பொழுது வேறொரு இயக்கத்தின் திடலுக்கு வருவதாக நாங்கள் கருதவில்லை. சொந்த வீட்டுக்கு வருவது போன்ற ஒரு உணர்வோடு தான் நாங்களும் வருகிறோம். ஏனென்றால் ஆசிரியர்களை இரண்டு வகை உண்டு. நேரடியாக வகுப்பறையிலே நடத்துகிற ஆசிரியர்கள், தொலைதூர கல்வி ஆசிரியர்கள் என்று உண்டு. விடுதலையின் வழியாக எங்களுக்கான அஞ்சல் வழி ஆசிரியராக எப்பொழுதுமே ஆசிரியர் இருந்திருக்கிறார். நீங்கள் வேணால் புராணப்படி துரோணர் அப்படின்னு வேணால் சொல்லலாம். ஆனால் நான் சொல்ல விரும்பவில்லை. ஏனால் இந்த துரோணர் ஒருபோதும் கட்டை விரலை கேட்டதில்லை. படித்தவனுக்கெல்லாம் ஆறாவது விரலை முளைக்க வைக்கிற ஆசிரியராக இருக்கிறவர். எனக்கு இருக்கிற ஆசையெல்லாம் 60,000 அகவையை முன்னிட்டு, 60 ஆண்டு பணியை முன்னிட்டு 60,000 சந்தா கொடுப்பது போல இந்த திராவிடர் கழக தோழர்களெல்லாம் இணைந்து உங்கள் கையிலே 1,00,000 சந்தாவை கொடுக்கிற அளவுக்கு நீங்களும் விடுதலையும் நிலைத்திருக்க வேண்டும். இன்னும் ஐயாவை தாண்டியும் நீங்கள் இந்த சமூகத்திற்கு வாழ்ந்து வழிகாட்ட வேண்டும் என்று கேட்டு என்னுடைய சார்பிலும் தீக்கதிரின் சார்பிலும் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலும் ஐயா அவர்களுடைய தொண்டரத்திற்கு வாழ்த்து சொல்லி வணங்கி என் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.